ரசிக பெருமக்களை நண்பர்கள் அணிகள் இன்றைய ஒளி அமைப்பாளர் பாண்டி நாடு புகழ் சென்ற இடமெல்லாம் போற்றி புகழ் நடிகர் காஞ்சிமன்றம் கிராமத்தில் அமைந்திருக்கும் இன்ஸ்டா யூடியூப் புகழ் வழங்கும் சதிஷ் ஆடியோஸ், சதிஷ் லைட் ஹவுஸ் என்பதை அன்பார்ந்த ரசிக பெருமக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்து சதிஷ் ஆடியோஸின் இன்னிசை கானங்கள் ஆரம்பம்.
பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு. பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு. வந்து நின்னு கண்ணால காட்சி பாரு. பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு. வந்து நின்னு கண்ணால காட்சி பாரு.
கண்ணு போகாதடி, நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி. லேசா தொட்டா போதாதடி, இந்த தெரியாமல் தீராதடி. கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும்மா. ஹை, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும்மா. கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும்மா. ஹை, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும் தலக்கரி, கும்மா. நான் பாடாத பெண்ணில்லை பூலோகத்தில், அந்த மேலோகத்தில் இன்னும் பாதாளத்தில் நான் பாடாத பெண்ணில்லை.
படிச்சு படி, அவ்வளோ பாட்டு, 10 பாட்டு பாடி.
வந்தது வந்தோம், கண்டது கண்டோம், தந்தால் என்னடியோ?
காசு, காசு அடிக்குது, காசு.
நீராட்டுவேன், பக்கம் காட்டுவேன், மெல்ல தாலாட்டுவேன். ஓ, ஐ, ராரி, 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 ராரி. நாடாடுவேன், இடையாட போராடுவேன். அந்த ஒரு மந்திர பாட்டு சொல்வேன்.